Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதாவது வந்து நம்ம No Contact இருக்கோம், நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை எப்போ நம்ம என் பண்ணணும், இல்லை நம்ம கண்டினியூ பண்ணணுமா, இல்லை நம்ம மெசேஜ் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அதுக்கு கிளாரிஃபை பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல்லான லவ் மந்த்ரா ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதுக்கான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பவர்ஃபுல்லான உல்ஃப் மேஜிக் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜியை வச்சு நம்மளுடைய எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணி நம்மளுடைய ஆசைகள் அனைத்தையும் குயிக்காக அட்ராக்ட் பண்ணக்கூடிய பவர்ஃபுல்லான ஏழு நாள் ஒர்க் ஷாப் வர திங்கட்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டே. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைக்கு இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் பதினொன்றாம் தேதி பவர்ஃபுல்லான லெவன் லெவன் இன்ஃபினிட் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகுது. அன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தி ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அந்த நாளில் நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கிற ஒரு விஷயத்தை வந்து பவர்ஃபுல்லாக வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் எனர்ஜி குயிக்காக யூனிவர்ஸை ரீச் ஆகி சீக்கிரமாக உங்களோட ஆசை வந்து நிறைவேறும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல்னு சொல்லலாம். அந்த டேவை கண்டிப்பாக உங்களோட மேனிஃபெஸ்டேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. காலையில் பதினோரு மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்கிற டைமும், இரவு பதினோரு மணிலேருந்து பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் இருக்கிற டைமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய கோல் அடைஞ்சு முடிஞ்ச மாதிரி விசுவலைஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்கிரிப்டிங் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குயிக்காக உங்களுடைய ஆசைகளை அடைய முடியும். இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஒரு கைடன்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு நாள் ப்ரோக்ராமாக வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதில் வந்து நான் மார்னிங்கே நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வாய்ஸ் ரெக்கார்டாக அனுப்பிடுவேன். அதை கேட்டுட்டு நான் சொன்ன அந்த ஸ்பெசிஃபிக் டைமில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா குயிக்காக உங்களுடைய எனர்ஜி வந்து யூனிவர்ஸை ரீச் ஆகும். ரொம்ப சீக்கிரமாக உங்களோட கோலை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த ஒர்க் ஷாப் வந்து வெறும் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு ரூபாய் மட்டும்தான். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேத்துக்கு டவுட் என்ன அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்க சொல்கிறீங்க, நான் இருக்கிறேன், ஆனால் என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் இன்னும் பேசலை, ஸோ நானாக போய் பேசலாமா, எப்போ இந்த No Contact வந்து எண்ட் ஆகும், இல்லை எத்தனை நாள் வந்து நான் நோ கான்டாக்டில் இருக்கணும் அப்படிங்கிற டவுட் வந்து நிறைய பேத்துக்கு இருக்குது. இந்த No Contact அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜி ரீசெட் பீரியடுன்னு சொல்லலாம். அதாவது பழைய எனர்ஜி எல்லாமே ஃபுல்லாக வந்து சரியாகணும். உங்களுடைய பழைய காயங்கள், தேவையில்லாமல் லிமிட்டிங் பிலீஃப்ஸு, உங்களோட பேட்டர்ன்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு தான் ஒரு No Contact period அப்படிங்கிறது நம்ம எடுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட கோலை வந்து தனிச்சு வச்சு உங்களுடைய வைப்ரேஷனில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த பீரியடை நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க. ஸோ என்னாகும், உங்களுடைய வைப்ரேஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுனால குயிக்காக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான அலைன்மெண்ட்டுக்கு வருவீங்க.
Universe அதற்கான வழியில் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் சும்மா பேசாமல் இருந்துட்டு எதுவுமே நடக்கலை எதுவுமே நடக்கலைன்னு உட்காந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே எதுவுமே நடக்காது. உங்கள் பர்சனும் வந்து அவங்களா வந்து பேச மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா No Contact அப்படிங்கிற ஒரு பீரியடை எடுத்துகிட்டு உங்களை நீங்கள் உயர்த்திக்கணும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உயர்த்திக்கணும், செல்ஃப் லவ் உயர்த்திக்கணும், உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றி உங்களுக்கு இருக்கிற லிமிட்டிங் பிலீஃப்ஸ், உங்களுக்கு இருக்கிற காயங்கள் எல்லாமே சரியாகும். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் எனர்ஜி வந்து வேறு லெவலில் வந்து உயரும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ உங்களை நீங்கள் சரி பண்ணுறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ Universe என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எனர்ஜிக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து விஷயங்களையும் நிகழ்வுகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ அதனால் உங்களுடைய இந்த No Contact பீரியடில் உங்களோட எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுங்கள். ஸோ என்ன ஆகும், உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலான விஷயம், உண்மைதான். ஒரு விஷயம் வந்து நம்ம கையில் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. நீங்களும் வந்து ஆல்ரெடி நீங்கள் அவங்கள எவ்வளோ லவ் பண்ணுறீங்க, எவ்வளோ முக்கியம் எல்லாமே காட்டியிருப்பீங்க. அவங்கள வந்து ஒரு ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சுருப்பீங்க. சடனாக அந்த ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கிற ஆள் இல்லை அப்படின்னா அவங்க மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனோட எனர்ஜி வந்து உங்களை தேட ஆரம்பிக்கும். அதுவும் உங்களுக்கு தெரியும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் இல்லைனாலுமே நீங்கள் ஹாப்பியாக வாழ்கிற ஒரு மனநிலைமைக்கு வருவீங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அமைதி மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கும். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நினச்சாலுமே அந்த பழைய காயங்கள் இல்லாமல் ரொம்ப அமைதியான ஒரு மனநிலைமை இருக்கும். அந்த மனநிலைமைக்கு வரும்போது தான் உங்களுடைய அந்த No Contact period வந்து எண்ட் ஆகும். ஸோ என்ன ஆகும்னா Universe வந்து நிறைய சைன்ஸ் காட்டுவாங்க. அதாவது என்னென்னா நீங்கள் அவரை நினச்சி ரொம்ப ஏங்க மாட்டீங்க, ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. அவர்கிட்ட பேசுறதுக்குமே ஒரு தயக்கமெல்லாம் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி தான், அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறங்கிறத உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா செல்ஃப் லவ் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு டைம் வந்துருச்சு அப்படின்னா நீங்களே கூட போய் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட பேசலாம். இல்லை அப்படின்னா அந்த டைமில் அவங்களே வந்து பேசிடுவாங்க. நீங்கள் எந்த ஒர்க்குமே பண்ணாமல் உங்களுடைய பழைய காயங்களையும் ஆற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக No Contact பீரியடை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு குறிப்பிட்ட வரையறையெல்லாம் இந்த நோ கான்டாக்ட்டுக்கு கிடையாது. ஸோ வருஷ கணக்கில் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ஆனால் உங்களை நீங்கள் சரி பண்ணல, இருக்கிற சுச்சுவேஷன்ஸை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றின காயங்கள் ஆறலை அப்படின்னா again and again same patterns தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து நோ கான்டாக்டில் இருந்து நீங்கள் வந்து சரி பண்ணணும். நோ கான்டாக்ட்னா என்ன நினைக்கிறாங்கன்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை கிட்ட பேசாமல் இருக்கிறது மட்டும் தான் நோ கான்டாக்ட்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அது கிடையாது. சோஷியல் மீடியாலையும் நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணாமல் இருக்கணும். அவங்க டிபி என்ன இருக்குது, அவங்க என்ன ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க, அவங்க வேறு யார்ட்டையாவது பேசுகிறாங்களான்னு எதுவுமே நீங்கள் செக் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்கள் எனர்ஜி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எதை வேணாலும் அட்ராக்ட் பண்ண முடியும். நான் சொல்கிறது என்னென்னா உங்கள் எனர்ஜியை நம்புங்க. நீங்கள் ரொம்ப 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 ஸ்பெஷல்னு நம்புங்க. உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான எனர்ஜி உங்களுக்குள்ளார இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் முழுசாக நம்பணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் நினைக்கும் போது உங்கள் No Contact period முடிஞ்சு எல்லா காயங்களும் மாறி ஒரு பீஸ்ஃபுல்லான மனநிலைமையில் இருக்கும்போது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட போய் பேசினா அவங்க பேசினாலும் பேசலினாலும் ஒரே மாதிரி இருக்க முடியும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்களே போய் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட பேசலாம். அப்போ உங்கள் No Contact பீரியடை நீங்கள் என் பண்ணிக்கலாம்.
அதான் நீங்கள் போய் பேசுகிறீங்க, ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புகிறீங்க, இல்லை எப்படி இருக்கீங்க அந்த மாதிரி ஏதாவது அனுப்புறீங்கன்னா அவங்க அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறதோ, இல்லை இன்னுமே வாட்ஸ்அப்பில் அவங்க பிளாக் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல நம்ம ஜஸ்ட் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பேசலாம். அதாவது அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் வந்து எந்த வகையிலையும் உங்களை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்குது, அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக மென்டலி இருக்கீங்க அப்படின்னா போய் பேசலாம். இல்லை நான் பேசினா அவங்க பழைய மாதிரி ஹாப்பியாக பேசணும், அவங்க வந்து எங்கிட்ட நல்லபடியாக பேசணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இன்னுமே நீங்கள் சேஞ்ச் ஆகலைன்னு அர்த்தம். அதாவது இங்கே வந்து நம்ம ஹர்ட் ஆகிறோம் அப்படிங்கிறத உண்மை. யாருமே நம்மளை ஹர்ட் பண்ண முடியாது நம்மளா அலோவ் பண்ணுற வரைக்கும். ஸோ எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய நடத்தை வந்து நடந்துக்கிற விதம் வந்து அவங்களுடைய கேரக்டரில் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எனக்கு பேசணும்னு தோணுது நான் போய் பேசுகிறேன், அவங்க பேசினாலும் பேசலினாலும் எனக்கு ஓகே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு நோ கான்டாக்டை என் பண்ணிவிட்டு நீங்கள் பேசலாம். ஸோ இதுதான் வந்து விஷயம். உங்களோட எனர்ஜி தான் இங்கே ரொம்ப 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 முக்கியம். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேசினாலும் பேசலைனாலும் ஃப்ரீயாக இருந்துட்டு மறுபடியும் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் வந்து நோ கான்டாக்டை என் பண்ணுறதுக்கான டைமு. ஒரு கட்டத்தில் வந்து நீங்களே வந்து உணர்வீங்க, உங்களோட இன்ட்யூஷன் ஸ்ட்ராங்காக சொல்லும், நீ போய் பேசு அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக பேசலாம். இப்போ அவங்க பேசலை அப்படின்னாலுமே நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அது ரிஜெக்ஷன் கிடையாது. அவங்களோட காயங்களை ஆத்துறதுக்கான டைமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து உங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்தது. இங்கே எல்லாமே நம்மளுடைய மைண்ட் செட்டு தான். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நோ கான்டாக்டை வந்து ரொம்ப ஈஸியாக உங்களால் கொண்டு போக முடியும். No Contact அப்படிங்கிறது ஒரு வழி நிறைந்த விஷயமா நீங்கள் பார்க்கவே கூடாது. உங்களுடைய உறவை புதுப்பிச்சுக்கிறதுக்கான டைமாக நீங்கள் பார்க்கணும். உங்களை நீங்கள் உணர்றதுக்கான ஒரு டைமாக பார்க்கணும். உங்களை நீங்கள் உணராத வர இந்த உலகம் வந்து உங்களுக்காக மாறாது. உங்களோட சக்தியை நீங்கள் உணராத விட உங்களுடைய வழிகளை யாருமே மாற்ற முடியாது. ஸோ உங்கள் லைஃபுக்கு நீங்கள் ஃபுல்லாக வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு நீங்கள் சரியாகுங்க. நீங்கள் சரியாயிட்டு நீங்கள் பேசுகிற விதம் மாறிடுச்சு அப்படின்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நோ கான்டாக்டில் இருந்தாலும் அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்திருக்காங்க. டூ இயர்ஸ் நோ கான்டாக்டுக்கு அப்புறம் வந்திருக்காங்க. ஆல்ரெடி நான் ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி போட்டிருக்கேன், பத்து வருஷம் ரெண்டு பேருமே பேசாமல் இருந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்க வேணாம், என்னடா இவ்வளோ நாள் ஆகுமான்லாம் எடுத்துக்க வேண்டாம். அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையோடு இருந்திருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்க யூனிவர்ஸை நம்பியிருக்காங்கன்னு சொல்ல வரேன். ஸோ அந்த அளவுக்கு உங்களோட மைண்டு வந்து ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கணும். சீக்கிரமாக நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும்னு நம்புங்க. ஒரு நல்ல ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய மைண்டை வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு, உங்களுடைய வாழ்க்கையை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகிறதுக்கு, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் எகைன் திரும்ப வரும்போது எப்படி அந்த ரிலேஷன்ஷிப்பை லைஃப் லாங் நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஒர்க் பண்ணியே ஆகணும். ஸோ No Contact அப்படிங்கிறது ஒரு பெயினாக பார்க்காதீங்க, ஒரு பனிஷ்மெண்ட்டாக பார்க்காதீங்க. அது ஒரு வரமாக பாருங்கள். அது உங்களையே மாத்துறதுக்காக வர ஒரு விஷயமா பாருங்கள். ஸோ உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு நீங்கள் பேசி பேசியெல்லாம் புரிய வைக்க முடியாது. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போயிட்டு பேசுகிறீங்க அப்படிங்கும்போது அவங்க பேசலை அப்படின்னா மறுபடியும் நீங்கள் எமோஷ்னலாக ஆகிட்டு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா எகெயின் நீங்கள் வந்து ஹீல் ஆகணும் அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ உங்களோட எனர்ஜியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இங்கே எல்லாமே உங்களோட எனர்ஜி தான். Universe கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க நீங்கள் யூனிவர்ஸை நம்பும்போது. ஸோ யூனிவர்ஸோட வேலைகளை நம்புங்க. No Contact அப்படிங்கிறது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனாக முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் ரொம்ப ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா Universe உங்கள் மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண வைப்பாங்க, உங்களையவே பேச வைப்பாங்க, உங்களையும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையும் சேர வைப்பாங்க. ஸோ எல்லாமே உங்களோட மைண்ட் செட்டில் தான் இருக்குது. எங்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நான் எனக்கு வந்து என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன்ட்ட பேசணும்னு இருக்குது, என்னோடய மைண்டு சொல்லுது. சரி ஓகே போய் பேசுங்க. அவங்க என்ன பேசினாலும் கூலாக ஹேண்டில் பண்ணிடுவீங்களா அப்படின்னு கேட்டால் சரின்னு சொன்னால் மட்டும்தான் நான் பேச அலோவ் பண்ணுவேன். இல்லை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாங்கன்னா you are not ரெடின்னு அர்த்தம். ஸோ இன்னுமே நீங்கள் ஒர்க் பண்ணணும், நீங்கள் இன்னும் உங்கள் கோலை நம்பலைன்னு அர்த்தம், யூனிவர்ஸை நம்பலைன்னு அர்த்தம். ஸோ இன்னும் நோ கான்டாக்ட்லேயே இருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் எப்படி பேசினாலும் ஹாப்பியாக எடுத்துப்பீங்க, கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் பேசலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நோ கான்டாக்டில் தான் இருக்கணும். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனே சம்டைம்ஸ் வந்து அவங்களே வந்து பேசும்போதுமே சில சைக்காலஜிக்கல் விஷயம் இருக்குது, அதையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை உங்கள் கூட வச்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதே நடக்கட்டும். எல்லாருமே பிரபஞ்சத்தோட குழந்தைகள். நமக்கு பிரபஞ்சம் நல்லதை மட்டும்தான் பண்ணுறாங்க. நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கோம். Thank you so much everyone. Thank you so much universe.